நீங்க ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகணுமா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல எப்படி உங்க முதலீட்டு பாதையை அமைச்சிக்கணும்னு தெரியணுமா? உங்களுடைய கேள்விகளை சரியான எக்ஸ்பர்ட்டை கேட்கணும்னு தோணுதா? அப்போ நாங்கள் நடத்துகிற M2W 3.0 investor கான்க்ளேவ்ல கலந்துக்கங்க. ஒரு நாள் முழுதும் முதலீடை பற்றி தான் பேச போகிறோம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். கீழே கொடுத்துருக்கிற எண்ணுக்கு மெசேஜ் பண்ணுங்க, எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த சேனலோட 90,000 பீப்புள் சீரியஸ் இன்வெஸ்டர்ஸ் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ஆஸ்க் மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். செப்டம்பர் 27ஆம் தேதி 2024, கரெக்டாக ஒரு வருஷம் முன்னாடி நிஃப்டி ஆல் டைம் ஹை என்ற உச்சத்தை தொட்டது. 26,278 புள்ளிகள் என்ற உச்சத்தை தொட்டுவிட்டு நிஃப்டி ஓராண்டில் என்ன செய்தது? சென்ற வெள்ளிக்கிழமை 26 செப்டம்பர் 2025 அன்னைக்கு நிஃப்டி வீக்காக 24,655 புள்ளிகள் என்ற அளவில் ட்ரேடிங்கில் க்ளோஸ் ஆச்சு. ஸோ ஒரு ஆல் டைம் ஹையை டச் பண்ணிட்டு ஒரு வருஷத்தில் நிஃப்டி இறங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். ஸோ இங்கேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிஃப்டியினுடைய பணம் உங்களுடைய EPFOலேருந்து வருது. உங்களில் பல பேர் இண்டெக்ஸிங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் நேரடியாக பங்குகளை வாங்குகிறீர்கள். இப்படி பல வகைகளில் நிஃப்டிக்குள்ளே பணம் போய்கிட்டே தான் இருக்கு. பட் இவ்வளவு பணம் போயும் நிஃப்டி லாஸ்ட் 1 இயரில் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குன்றது தான் இதில் மைய கருத்து. பட் அதே மீறி ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ டெஃபினட்டாக தெளிவாக புரிஞ்சுக்கணும். நிஃப்டியினுடைய ஃபாலை விட கணிசமாக அதிகமாக நிறைய பங்குகள் விழுந்திருக்கு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இப்படி கணிசமாக விழக்கூடிய பங்குகளை கண்ணை மூடிக்கொண்டு வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி நினைப்பது சரியல்ல. ஏன்னா நிஃப்டியின் வீழ்ச்சியை விட ஒரு பங்கு கணிசமாக விழுதுன்னா அதற்கு காரணங்கள் இருக்கக்கூடும். அந்த காரணங்கள் ரொம்ப நாளைக்கு அந்த கம்பெனியை பாதிக்கக்கூடிய காரணமாக கூட இருக்கலாம். அந்த பாதிப்பு நீங்கும் வரை அந்த கம்பெனியின் பங்கு வீழ்ச்சி நீடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஒரு பங்கின் வீழ்ச்சி நீடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கண்ணை மூடிக்கொண்டு அந்த பங்கை மீண்டும் மீண்டும் ஆவரேஜ் பண்ணுவது என்பது அறிவுபூர்வமான முதலீடு இல்லை என்பதை இன்னைக்காவது முதலீட்டாளர்கள் தெளிவாக புரிந்து கொள்வது அவர்களுக்கு நல்லது. நிஃப்டி ஃபாலோட அதிகமாக விழுந்த பங்குகள், அதுவும் இந்த ஓராண்டு காலத்தில் 25% மேல் உச்ச விலையிலிருந்து வீழ்ந்த பங்குகள் என்னென்ன பார்க்கலாம். நிஃப்டியில் இருந்த பங்குகளிலேயே அதிக வீழ்ச்சியை சந்தித்த பங்கு என்று சொன்னால் அது இண்டஸ்இன் பேங்க், -52% இந்த ஓராண்டில். இப்போ இண்டஸ்இன் பேங்க் நிஃப்டி விட்டு வெளியவும் வந்துருச்சு. அதற்கு அடுத்தபடியாக ட்ரெண்ட் -44%, அதற்கு அடுத்தபடியாக டிசிஎஸ் -35%, அதற்கு அடுத்தபடியாக டாடா மோட்டார்ஸ் -33%, ஐந்தாவதாக பஜாஜ் ஆட்டோ -32%, அதற்கு அடுத்தபடியாக HCL technologies -31%, ஏழாவதாக ஏஷியன் பெயிண்ட்ஸ் -30%, எட்டாவதாக இன்ஃபோசிஸ் -28%, ஒன்பதாவதாக விப்ரோ -27%. ஸோ 25%க்கு மேலே நிஃப்டியில் ஓராண்டுக்கு முன்னாடி இருந்து இன்று வீழ்ச்சியை கண்ட நிறுவனங்களின் எண்ணிக்கை 9. இந்த 25%க்கு மேலே நடந்திருக்கக்கூடிய ஃபாலை எப்படி இன்டர்பிரட் பண்ணுறதுங்கிறது நிறைய பேருக்கு இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்ச். ஒரு செக்டரை தனியாக எடுத்து பார்ப்போம். ஒரு வருஷம் முன்னாடி அந்த செக்டருடைய வேல்யூவேஷன்ஸ் மிகைப்படுத்தப்பட்டு இருந்தது என்பதை முதலில் நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்று, செக்டருடைய வேல்யூவேஷன் நிஃப்டி ஹைல அதிகமாக இருந்தது. ஸோ நிஃப்டியின் ஆல் டைம் ஹையை தொடர்றதுக்கு அந்த செக்டரும் ஒரு காரணமாக அமைந்தது அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கங்க. நாம் பேசிக்கிட்டு இருக்கிறது IT sector. Last year IT sector ஒரு கன்சென்சஸ் பை என்ற ஒரு இடத்தில் இருந்தது. ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு IT sector இன்னைக்கு கன்சென்சஸ் செல் என்ற இடத்தில் இருக்கக்கூடும். யாருமே இன்னைக்கு ஐடி செக்டரை கான்ட்ரைனா வாங்க ரெடியா இல்லை. அதற்கு பல காரணங்கள். ஒன்று, டெக்னாலஜி ஒரு வருஷத்துல எவ்வளவு மாறி இருக்கு அப்படிங்கிறது.
வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய செக்டராக இருந்த IT sector இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் குறையக்கூடிய ஒரு துறையாக மாறி இருக்கிறது ஓராண்டிற்குள். மேலும் என்ன நடக்கும்ன்ற அச்சம் செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு இருக்கு, முதலீட்டாளர்களுக்கு இருக்கு, அனலிஸ்டுக்கு இருக்கு. தெளிவு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய வேல்யூவேஷன்ஸ் அட்ராக்டிவா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை முதலீட்டாளர்கள் எழுப்பாமல் டவுன்வர்ட் ஆவரேஜிங் செய்கிறார்கள் என்பது என்னுடைய கணிப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செக்டர் மேலும் பல கடினமான முடிவுகளை எடுத்து மேலும் பல மாற்றங்களை அவசர கதியில் செய்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறது. காப்பாற்றிக் கொள்ளுமா? நிச்சயமாக இந்த செக்டர் தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் செக்டர் தன்னை காப்பாற்றிக் கொண்டாலும் ஷேர் ஹோல்டர் மதிப்பு என்பது அவ்வளவு எளிதில் காப்பாற்றக்கூடியதாக இருக்குமா என்ற கேள்வியை நாம இப்ப எழுப்பித்தான் ஆகணும். ஏன்னாக்கா பி ரேஷியோ இன்னைக்கும் சீப் ஆயிடல. ஏன் சீப் ஆயிடலனாக்கா வருங்கால ப்ராஃபிட் வளர்ச்சி எப்படி இருக்கும்ன்ற ஒரு விசிபிலிட்டியை இந்த செக்டர்னால இன்னைக்கு கொடுக்க முடியல. அப்படி கொடுக்க முடியாத ஒரு செக்டர்ல யூஸ்வலா பி ரேஷியோ குறையக்கூடும். எது வரைக்கும் குறையும் அப்படிங்கிறத யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கண்மூடித்தனமாக பங்குகளை வாங்குவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். எப்போ வேல்யூவேஷன் இதுக்கு கீழே போகவே முடியாது, எல்லா நெகட்டிவும் ஃபேக்டர் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு சூழ்நிலை வருதோ, எப்போ உங்களுக்கு visibility of the worst being behind இருக்கிறதோ, எப்போ இதை விட ஒரு மோசமான இடத்தை நோக்கி இந்த செக்டர் போகாதுன்னு நீங்கள் முழுதும் நம்புறீங்களோ, அந்த பாயிண்ட்ல தான் நீங்கள் இந்த மாதிரி செக்டர்ஸை கான்ட்ரேரியனாக வாங்கணும். ஹேபிச்சுவலாக லைட்டாக எடுத்துக்கிட்டு விலை இவ்வளோ பர்சன்ட் இறங்கிச்சு இவ்வளோ வாங்குறேன்னு வாங்கக்கூடிய பர்ச்சேசஸ் ஒழுங்காக வராது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு பார்வைக்கு வரக்கூடிய நிறைய போர்ட்ஃபோலியோவில் இந்த மாதிரி IT sector ஸ்டாக்கை வாங்கி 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 40-50% அந்த ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவில் உட்காந்துருக்கு, லாஸ்ட்ல உட்காந்துருக்கு. இதை மேலும் தவிர்ப்பது என்பது மிகவும் அவசியமானது, முக்கியமானது. அதை நான் இங்கே அறிவுறுத்துறேன். இதற்கு அடுத்தபடியாக பேட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த செக்டர் அப்படின்னு பார்த்தாக்கா ஆட்டோ செக்டர். ரெண்டு கம்பெனி சொல்லலாம், பஜாஜ், டாடா மோட்டார்ஸ். பஜாஜை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வு இந்த நிறுவன மதிப்பை கணிசமாக குறைத்திருக்கிறது. அது என்ன நிகழ்வுனா, பஜாஜ் வந்து பியரர் மொபிலிட்டி அப்படின்ற ஒரு குளோபல் கம்பெனியில் ஷேர் வச்சிருந்தாங்க. அந்த கம்பெனி திவால் ஆனது. இன்னைக்கு அந்த திவால் நடவடிக்கை முடிவுக்கு வந்து பஜாஜ் அந்த கம்பெனியினுடைய மெஜாரிட்டி ஓனராக மாறிவிட்டார்கள். ஸோ அந்த கிரைசிஸை பஜாஜ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றிட்டாங்க.
இங்கிருந்து அந்த குளோபல் கம்பெனி எப்படி வளர்கிறது, மறுபடியும் இயல்பு நிலைக்கு வருகிறது என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதே போல டொமஸ்டிக் மார்க்கெட்டில் பஜாஜ் எப்படி இந்த ஜிஎஸ்டி கட்ட தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளப் போகிறது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். But Bajaj has a history of rebounding. எப்படி ரீபவுண்ட் ஆக போகுதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு கார்பரேட் ஆக்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது. டாடா மோட்டார்ஸ் ரெண்டு கம்பெனியாக பிரிய போகிறது. ஒரு கம்பெனியில் ஹெச்சிவி பஸ்ஸஸ் Business இருக்கும், இன்னொரு கம்பெனியில் பேசஞ்சர் கார் Business இருக்கும். ஜேஎல்ஆர் மற்றும் குளோபல் பேசஞ்சர் கார் Business ரெண்டாவது கம்பெனியில் தான் இருக்கும். இன்னைக்கு டாடா மோட்டார்ஸுக்கு நிறைய சவால்கள் இருக்கு. முதலாவதாக ஜேஎல்ஆர்ல நடந்த ஒரு மிகப்பெரிய எலக்ட்ரானிக் அட்டாக், ஸ்தம்பிக்க வைக்க கூடிய ஒரு நிகழ்வு அங்கே நடந்திருக்கு. அடுத்தபடியாக டொமஸ்டிக் மார்க்கெட்டில் தொடர்ந்து டாடா மோட்டார்ஸ்க்கு இருக்கக்கூடிய சவால்கள், அவர்கள் அதிகம் விற்கக்கூடிய மாடலில் அதிக லாபம் இல்லை, லாபம் தரக்கூடிய மாடல் அதிகம் விற்பனையாகவில்லை. இதுதான் டொமஸ்டிக் மார்க்கெட். நிறைய நாடுகளில் இருக்கக்கூடிய ஜேஎல்ஆரில் ஒரு நாட்டில் நல்ல சாதகமான சூழ்நிலை வந்தால் மற்ற நாடுகளில் ஒரு நெகட்டிவ் வந்துடுது, அது ரெண்டும் கேன்சல் ஆகிடுது. ஸோ ஓவராலாக ஜேஎல்ஆர் ஒரு புது வடிவத்தை எடுத்து வருங்காலத்தை நோக்கி போக வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு நிறைய பணம், மேனேஜ்மெண்ட் ஸ்கில் எல்லாமே தேவை. புதுசாக ஒருத்தர் ஜேஎல்ஆரை லீட் பண்ண போகிறாரு. பேசஞ்சர் கார் பிஸ்னஸுக்கும் இப்போ புது எம்டி, ஜேஎல்ஆருக்கும் புது லீடர். இந்த புது லீடர்ஷிப் வந்து இத்தனை சவால்களையும் கடந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஸோ டாடா மோட்டார்ஸ்க்கு மீண்டும் ஒரு சோதனை காலம் துவங்கிவிட்டது அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு. அதுதான் ஸ்டாக் ப்ரைஸை நமக்கு சொல்லக்கூடிய தகவல். So we should listen to what the stock price is telling us. ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனி போகக்கூடாத வேல்யூவேஷனுக்கு போனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சூப்பர் லெசன். டைட்டன்லேயும் இது நடந்திருக்கிறது. எக்ஸஸ் வேல்யூவேஷனுக்கு போச்சுன்னா அங்கேருந்து எந்த கம்பெனியாலும் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு கம்பெனியும் மிகச்சிறந்த பாடங்கள். கம்பெனியில் ஏதாவது குறை இருக்கா? இல்லை. கம்பெனி வளர்கிறதா? வளர்கிறது. ஆனால் அந்த வளர்ச்சியை விட நாம அதிக வளர்ச்சியை எதிர்பார்த்து மிகைப்படுத்தப்பட்ட ஒரு நிறுவன மதிப்பை கம்பெனிக்கு கொடுத்தோம் ஒரு வருஷம் முன்னாடி. ஸோ இந்த ரெண்டு கம்பெனியும் நிஃப்டி ஆல் டைம் ஹை தொடுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம்.
ஆனால் இனிமேல் என்ன வளர்ச்சி வரப்போகிறது என்பதை பொறுத்துதான் இந்த நிறுவனங்களின் எதிர்கால மதிப்பு தீர்மானிக்கப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவன மதிப்பு மீண்டும் கூடுவதற்கு அதிக வளர்ச்சி தேவை. அந்த வளர்ச்சி எப்போது கிடைக்கும் என்பது இப்போது நமக்கு தெளிவாக இல்லை. கடைசியாக ஏஷியன் பெயிண்ட்ஸ். போட்டிச் சூழல் ஒரு துறையை எப்படி மாற்றும், ஒரு துறையின் நிறுவன மதிப்பை எப்படி மாற்றுங்கிறதுக்கு ஒரு மாஸ்டர் கிளாஸை எடுத்திருக்கு இந்த கம்பெனி. இதே தான் சில வருஷம் முன்னாடி பாரதி ஏர்டெல்லையே நடந்தது. பட் எப்போ போட்டிச் சூழல் மீண்டும் சாஃபன் ஆகுதோ, எப்போ நிறுவனங்கள் இதுக்கு மேலே கடும் போட்டி போடுவதில் நமக்கு பயனில்லை, ஸோ போட்டியை குறைவாக போட்டு அதற்கேற்ற வளர்ச்சியை ஏற்றுக்கொள்வோம் என்ற மனநிலைக்கு வருகிறார்களோ, அப்பொழுது இந்த நிறுவன மதிப்பு மாறிவிடும். ஸோ காம்படிட்டிவ் இன்டென்சிட்டி குறையணும். கம்பெனிஸ் நஷ்டத்துக்கு லாபம் பண்ணுறதை நிறுத்திக்கணும். ஏன்னா அவங்களால தொடர்ந்து நஷ்டம் அடைய முடியாத ஒரு சூழ்நிலை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கம்பெனிஸ் நிற்கும் போது யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லீடருக்கு தான் பெனிஃபிட் வரும். அது எப்போது நடக்க போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நிறுவன வரலாறை பார்க்கும்போது அது மீண்டும் மீண்டும் நடந்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம். ஸோ இந்த 9 கம்பெனியை பார்க்கும்போது 4 IT company, 2 auto company, 2 consumer facing company, கடைசியாக ஒரு பெயிண்ட் கம்பெனி. இந்த 9 கம்பெனியும் 25%க்கு மேலே லூஸ் பண்ணி நிஃப்டியின் இறக்கத்துக்கு மட்டுமல்ல, நிஃப்டி மீண்டும் ஏறுவதற்கும் ஒரு சவாலை உருவாக்கி இருக்கிறார்கள். ஸோ இந்த கம்பெனிஸை இண்டெக்ஸை விட்டு வெளியே தள்ள முடியுமா அவ்வளோ எளிதில்னா அதுவும் முடியாது. ஏன்னா ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான கம்பெனிஸை இதை விட பெட்டர் கம்பெனியாக கொண்டு வர்றது சிரமம். ஸோ இன்னைக்கு நிஃப்டிக்கே இது ஒரு சேலஞ்சாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை மீறி இந்த கம்பெனிஸில் அதிக ஷேர் ஹோல்டிங் வச்சிருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு நிச்சயமாக இது ஒரு சவாலாக அமையும். இந்த கம்பெனிஸ் இந்தியாவுடைய சிறந்த நிறுவனங்கள், மிகச்சிறந்த நிறுவனங்கள் இந்த மாதிரி ஒரு 25%க்கு மேலே வீழ்ச்சியை ஒரு ஆண்டில் சந்திக்க முடியும் என்பதை முதலீட்டாளர்கள் உணர வேண்டும். ஸோ எவ்வளவு நல்ல கம்பெனியாக இருந்தாலும் மதிப்பை கவனமாக யோசித்து வே பண்ணி கரெக்டாக வாங்க வேண்டிய ஒரு பொறுப்பு முதலீட்டாளருக்கு இருக்குது. அந்த பொறுப்பை யாரெல்லாம் சரியாக பண்ணுறாங்களோ அவங்க தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் நிலைச்சு நிற்பாங்க, நல்ல ரிட்டர்னை அடைவார்கள். அப்படிப்பட்ட சிறந்த நிறுவனங்களை சரியான நேரத்தில் அடையாளம் கண்டு சரியான அளவில் முதலீடு செய்து சரியான ரிசல்ட்ஸை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.